ஃப்ரெண்ட்ஸ், பாப்பா இன்னைக்கு பேபி கிளாஸ் போகிற போக போகிறா. ஃபர்ஸ்ட் டைம், ஃபர்ஸ்ட் நாள். போங்க வாங்க, விட்டுட்டு என்ன ரியாக்ஷன் பார்க்கலாம் வாங்க. பாய். அங்கே போய் பார்ப்போம் என்ன. நாங்களா நாங்கள் யாரு தெரியலையா, எப்படி சொல்ல தெரியலையே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பால்வாடி கூட்டி போயிட்டேன். இன்றைக்கி புதன்கிழமை. குட்டி பிள்ளைங்களுக்கெல்லாம் தடுப்பூசி போடுற நாள். நம்ம போகிற நாள் டீச்சரும் இல்லை. அதுவும் இல்லாமல் அதனால் என்ன ஒரு ஒரு மணி நேரம் உட்கார சொன்னாங்க. நான் ஒரு ஹாஃப் அன் ஹவர் உட்காந்துருந்தேன். அதுக்கப்புறம் இன்ஜெக்ஷன் போட்டு குழந்தைங்களாம் அழுறதை பார்த்து சரண்யா கொஞ்சம் டெரர் ஆகிட்டா. அவளுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி ஆயிட்டு. முதல் நாள் பிள்ளைங்களெல்லாம் ஊசி போட்டு ஊசி போட்டு அழ வச்ச உடனே அவளுக்கு ஒரு மாதிரி ஆயிட்டு. அதுக்கப்புறம் நான் கொஞ்ச நேரம் இருந்துட்டு வந்துட்டேன். ஆனால் நான் வந்த பேக்லேயே என்னை தேடி அவள் அழ ஆரம்பிச்சிட்டா. கொஞ்ச நேரத்துலேயே அழுதுட்டு அழுதாச்சு. அவங்க எவ்வளோ அந்த அக்கா கோஆப்ரேட் பண்ணி பார்த்தாங்க. நான் பார்த்துக்கிடுறேன், டீச்சர் இல்லாட்டாலும் பரவாயில்ல, விட்டுட்டு போம்மான்னு சொன்னாங்க. அவங்கக்கிட்ட போக மாட்டேன்ட்டா. அங்கே பாருங்க, அவங்கக்கிட்ட அடி புதுசுனோடனே அவ்வளோவா போ போக மாட்டேன்ட்டா. அந்த அக்கா கொஞ்ச நேரம் இருந்து பார்த்துட்டு விட்டுட்டு போம்மான்னு சொன்னாங்க. ஆனால் நல்லா ஆச்சிக்கிட்டலாம் இருக்கிற மாதிரி இருப்பான்னு நினச்சி கூப்பிட்டு போனா, பசங்க நாங்கள் நேரத்தோடு போனதுனால ரெண்டு பேர் தான்.
அண்ணையா அவ்வளோதானா?
அது ஒன் ஹவர்லேயே அழ ஆரம்பிச்சாச்சு எங்களை தேடி.
பால்வாடியில் ஒரு மணி நேரம். ஏய் சரணு, முடிஞ்சுதா?
பிறகு அவங்க அப்பாவுக்கு ஃபோன் போட்டாங்க.
ஸ்கூல் போயிட்டு வந்தாச்சு?
அவங்க அப்பா போய் கூட்டிகிட்டு வந்துட்டாங்க.
ஆ, போயிட்டு வந்தாச்சு. என்ன வாங்கிட்டு வந்த ஸ்கூல்லேருந்து?
கூட்டிகிட்டு வந்து இந்தா அதுக்கப்புறம் இங்கே பால்வாடியிலேருந்து கொடுத்து விட்ருக்காங்க.
என்ன வாங்கிட்டு வந்த ஸ்கூல்லேருந்து?
பாப்பாக்குள்ள மாவு முட்டைலாம் கொடுத்து விட்ருக்காங்க பேக்கில்.
பையில என்னெல்லாம் வாங்கிட்டு இருக்காங்கன்னு பார்ப்போம். என்னெல்லாம் இருக்குது?
மணி பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளேயும் லஞ்ச் டைம் ஆகிட்டு.
சத்து மாவு, முட்டையா?
எங்கள் பசங்களுக்கு அவங்க ரெண்டு பேருக்கும் ஸ்கூலில் லஞ்சு கொடுக்கல.
ம், பாப்பாவுக்குள்ள முட்டை கொடுத்துருக்காங்க.
அதனால் இன்னைக்கு முட்டையும் தான். முட்டை முட்டை அதை அதை பாயில் பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுக்க சொல்லி மாதம் வீக்லி கொடுப்பாங்க.
வாங்க உள்ள. ஸ்கூல் இப்படி போனால் எப்படி? ஏய், எடுத்துட்டாமல.
அதுக்கப்புறம் இங்கே லஞ்ச் கொடுக்க வந்துட்டோம்.
கீழே உட்கார்ல.
இந்த சுதன் வந்து சரியாக சாப்பிட்ற மாட்டேக்கான் அப்படின்னு சொல்லிட்டு லேட் ஆகுது. டிஃபன் பாக்ஸில் அப்படி சாப்பாடை கொண்டு வந்துடுது. அப்போ பக்கத்துலேயே தான் சேர்த்துருக்கேன் ரெண்டு பேரையும்.
நேரம் ஆயிட்டு அம்மாவுக்கு மாவு கிடக்கு தோசை.
அதனால் நான் லஞ்சு கொண்டு வந்தேன். அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் சுதனுக்கு சாப்பாடு ஊட்டுறது பக்கத்தில் எல்லோரும் இருந்தாங்க. வரத்துக்கு அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையும் யூடியூப்பில் போடணும்னு ரொம்ப ஆசை. அதனால் அவன் ஃபுல்லாக எல்லாரையும் வீடியோ எடுத்து கவர் பண்ணான். சரி, பசங்களோட ஒரு ஆசை. அப்போ நான் ஹெட் மிஸ்டையும் கேட்டேன். இப்போ அதாவது இப்போ டீச்சர் ஸ்கூலில் வந்து நம்ம எடுக்கையில் வந்து ஸ்கூல் மிஸ்ஸோட பர்மிஷன் இல்லாமல், ஹெட் மாஸ்டர் பர்மிஷன் இல்லாமல் எடுக்கக்கூடாது.
யூடியூப்ல போட்டு விடுவியோ?
ஆனால் அவங்கக்கிட்ட கேட்டேன், பசங்களை இப்படி எடுத்துக்கிடலாமா அப்படின்னு கேட்டேன். அவங்க ஓகே சொன்னதுக்கப்புறம் பசங்க எல்லோரும் லஞ்ச் டைம்னால வெளியே எல்லோரும் உட்காந்துருந்ததுனால எல்லோரும் வட்ட வட்டமாக உட்காந்து ஒரு பார்க்கவே ஒரு அழகாக இருக்கும்.
டீச்சர்லாம் எடுக்க.
இதில் வேறு நான் போகாத அன்னைக்கு எங்கள் தம்பிக்கு சாப்பாடு ஊட்டுறது எல்லாமே நந்து வேணின்னு அவங்க ஃப்ரெண்ட்ஸு அவங்க எல்லோரும். ஆ ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் என்னோட இளைய பையன் இப்போ ஊட்டுறது, சாப்பாடு ஊட்டுறது. பெரிய பையன் பேர் சுதன். இது இவன் தான் பெரிய பையன் ஊட்டுறோம்ல அவனுக்கு. ரெண்டாவது பரத்.